வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜோதிடத்தில் ஏராளமான விதிகளும் உண்டு, விதி விலக்குகளும் உண்டு. ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்னு இருக்கோம். அது என்ன அப்படின்னா ஆருட லக்கணம். அது என்னது ஆருட லக்கணம் அப்படின்றது? ஆருட லக்கணம் சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் பாத லக்கணம் அப்படின்னுவாங்க, சில பேர் ஆருட பதா லக்கணம் அப்படின்னுவாங்க. இது எல்லாமே ஒன்று தான். ஓவராலாக நேம் தான் வேறு, கான்செப்ட் ஒன்று தான். ஆருட லக்கணம். ஆருட லக்கணம்ன்றது நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்துருப்பேன். இந்த ஏஎல் அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லை ஏ ஒன் அப்படின்னு போட்டிருப்பாங்க, A one A two A three அப்படின்னு சொல்லி பன்னெண்டு பாவத்துக்கும் பன்னெண்டு ஸ்தானத்தை குறிக்கக்கூடும். இப்போ உங்கள் உங்கள் ஜாதகம் இப்போ நம்ம ஜாதகத்தில் லக்கணம், லக்கணத்துக்கு அடுத்து ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் சொல்கிற மாதிரி அதற்கு ஒரு லக்கணம், அதான் ஆருட லக்கணம். அந்த லக்கணத்தின் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் வலுத்திருந்தால், அதாவது இயற்கையாக உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் வலுத்திருந்து அந்த ஆருட லக்கணம் சொல்லக்கூடிய ஆருட லக்கணாதிபதியும் வலுத்து வலிமை பெற்று இருந்தால் நிச்சயம் அந்த தசாபுத்தி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். தசாபுத்தி வரல அப்படின்னாலும் அதன் அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வினையும் நல்ல ஒரு புகழையும் தரக்கூடிய ஐஸ்வர்யம் கிட்டும். இதுதான் அந்த ஆருட லக்கணத்தினோட ஒரு ப்ளஸ் அப்படின்றது இதுதான். அதாவது உங்கள் லக்கண உங்கள் ராசி கட்டத்தில் நன்ற நல்ல கிரக அமைப்பு இருந்தும் இது வந்து கூடுதல் ஒரு கன்ஃபர்மேஷனை நம்ம பார்த்துக்கலாம். சரி, கன்ஃபார்ம் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் மாதிரி இது இருந்தால் நிச்சயம் இன்னும் நம்ம உறுதியாக அந்த இடத்துல தைரியமாக நம்ம சொல்லலாம், கண்டிப்பாக உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அதான் அந்த ஆருட லக்கணத்தின் வலிமை. ஒரு உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு உங்கள் லக்கணத்துக்கு நீங்கள் ஒரு மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களோட ஆருட லக்கணம்ன்றது மிதுனமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அப்போ மிதுனமதியின் அதிபதி புதன் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கும், வலுத்து இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு அவர் ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் ஒரு உச்ச ஆட்சி உச்சம் பெற்று நிற்கிறார் அப்போ அப்படின்னா மேச லக்கணம் ஆறில் புதன் நிற்கிறாருன்னா உங்களோட ஆறுட லக்கணம் மிதுனமாக வந்தால் அந்த புதன் ஆறாம் இடத்துல ஆட்சியாக ஆறாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று நிற்கிறார். அதன் அடிப்படையில் அப்போ உங்களுக்கு அந்த ஆறுட லக்கணம் வலிமை பெற்றிருக்கிறது என்றும் அது அதன் மூலியமாகவே உங்களுக்கு நற்பலன்கள் வந்து சேரும். அப்போ உங்களுக்கு மூன்றாம் இடம்ன்றது என்ன? கீர்த்தி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூர்த்தி ஸ்தானம், புகழை தரக்கூடிய ஸ்தானம், முயற்சிகளை முயற்சிக்கான காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம் மூன்றாம் இடம். ஸோ ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட அமைப்பிலேயே உங்களோட உங்களோட ஜீவனம் இருக்கும்னு சொல்லலாம். நல்ல ஒரு புகழை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு பாச பிணைப்புகள் இருக்கும். அதாவது அந்த ஆருட லக்கணம் லக்கணம் அது வலிமை பெற்றிருந்தால் மட்டுமே இதை கொடுக்கும். இல்லைல்ல அப்படின்னா ஆருட லக்கணம் லக்கணாதி வலிமை பெறவில்லை என்றால் நிச்சயம் இதை கொடுக்கவே கொடுக்காது. சரிங்களா? ஸோ அந்த லக்னாதிபதி வந்து அதன் மூலியமாக உங்களுக்கு பலனை கொடுக்கும், நற்பலனை கொடுக்கும் அப்படின்றத எடுக்கலாம். சரியா? சரி, ஓகே. இந்த ஆருட லக்கணத்தை ஃபஸ்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாவது சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னா சாஃப்ட்வேர்லாம் தேவையில்லைங்க. இதுக்கு இது உங்கள் ஜாதகத்தை வச்சே நம்ம போடலாம். அவங்க உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் போடுறது. அவங்க ஜாதகத்தை வச்சு எப்படி போடுறது?
எல்லாருமே ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்போம். இப்போ நீ நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க இல்லையா? உங்கள் லக்கணம் எதுவோ அந்த லக்கணத்திலிருந்து உங்கள் லக்கணாதிபதி எந்த ராசியாக வருகிறார், எத்தனாவது ராசியாக வருகிறார் என்று எண்ண வேண்டும். அதனை உங்கள் லக்கணாதிபதி நின்ற இடத்திலிருந்து எண்ணி வந்து நிற்க அதுவே உங்கள் ஆருட லக்கணமாக வந்து சேரும். ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். மேஷ லக்கணம், ஒருத்தர் மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்கார், அஞ்சுல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவரோட மேஷ லக்கணம் லக்கணாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்தில். அப்போ லக்கணத்திலிருந்து அந்த லக்கணாதிபதி செவ்வாய் எத்தனாவது வீடாக இருக்கார், எத்தனாவது ராசியில நிற்கிறாருன்னா ஐந்தாவது ராசியில் நிற்கிறார். மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம், ஐந்தாவது ராசியாக அவர் லக்னாதிபதி அமர்ந்திருக்கார். சரிங்களா? அப்போ அஞ்சாவது அந்த ஐந்தாவது நம்பரை கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த செவ்வாய் நின்ன இடத்துல இருந்து அஞ்சாவது ராசி எதுவாக வரும் அப்படின்னா தனுசுவாக வரும். ஸோ செவ்வாய் நின்னது சிம்மம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு. அந்த செவ்வாயிலிருந்து எண்ணி வர அந்த ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடம்ன்றது எதுவாக வரும்? தனுசு வரும். அதுதான் இவரோட ஆருட லக்கணம். அதாவது மேஷ லக்கணத்துக்கு லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த எத்தனாவது எத்தனை ராசியில் இருக்கிறாரோ அந்த எண்ணை வைத்து லக்னாதிபதி நின்ற இடத்துல நின்று வர அதுதான் உங்களோட ஆருட லக்கணம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மூணுல செவ்வாய் நிற்கிறார் அப்படின்னா மிதுனத்துல செவ்வாய் நிற்கிறார். அப்போ மேஷத்துலேருந்து மிதுனம் மூணு தான், மூணு ராசி தள்ளி தான் இருக்கார். அப்போ மிதுனத்துலேருந்து எண்ணி வரணும். அப்போ மிதுனம் என்ன வரும்? மிதுனம், கடகம், கன்னி. அப்போ இவரோட ஆருட லக்கணம் சிம்மம். அப்போ அந்த சிம்மத்தின் சூரியன் அதிபதி நல்லா இருக்கணும். சரி சார், இப்போ மேஷம் மணிக்கு எட்டுல செவ்வாய் ஆட்சியாக இருக்கார் சார். ஆட்சியாக இருக்கார், என்ன பண்ணுறது? ஆட்சியாக இருந்தாலும் எட்டுல தான் ஆட்சியாக இருக்கார். அப்போ அந்த மேஷத்திலிருந்து விருச்சகம் எட்டாம் வீடாக வரும். அப்போ செவ்வாயை கை வச்சோம் அப்படின்னா செவ்வாயிலேருந்து எட்டாம் வீடு எதுவாக வரணும்? மிதுனமாக வரும். அப்போ இவருக்கு ஆருட லக்கணம் என்பது மிதுனமனை. இப்படி தான் எடுக்கணும். சரி சார், ஏன் லக்னாதிபதி லக்கணத்திலே ஆட்சியாக இருக்கார், இப்போ என்ன சார் பண்ணுறது? மேஷ லக்கணத்துக்கு லக்கணத்திலே செவ்வாய் இருக்கார். அப்போ அவர் நம்ம எதை தூக்கி போடுறது? எதையும் பண்ணலாம். எது உங்கள் லக்கணம், லக்கணா அதாவது லக்கணாதிபதி லக்கணத்தில் அமர்ந்திருந்தால் உங்களோட ஆருட லக்கணம் அதுவே. ஏஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சில பேர் ஏ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். அப்போ அந்த இடமே உங்களுக்கு மேஷமே உங்களோட ஆருட லக்கணமாகவும் வந்து சேரும். இதுதான் விஷயம். சரிங்களா? ஸோ அப்போ அங்கே ஆருட லக்கணம் என்பது உங்கள் லக்கணம், உங்கள் லக்கணத்திலிருந்து லக்கணாதிபதி எத்தனாவது ராசியாக இருக்கிறாரோ அந்த எண்ணை கொண்டு லக்கணாதிபதி நின்ற இடத்துல எண்ணி வர அதுவே உங்கள் ஆருட லக்கணம். சரியா? சரி, இது வந்து ஆருட லக்கணத்துக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். நம்ம லக்கணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி உங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்குது, ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒருத்தரோட தொழில் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நிச்சயமாக பார்க்கலாம். அதே மாதிரி திருமண அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை வீடு, வண்டி, வாகன சேர்க்கை எப்படி இருக்கும் இவங்களுக்கு அப்படின்றது உறுதியாக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அதுவும் அந்த டைமில் அந்த தசா புத்தி வரும்போது அதுக்கு அதுக்கான ஸ்தான பலன்கள் வேலை செய்தா, அது நன்மை செய்தா தீமை செய்தா அப்படின்னு வச்சது இன்னும் கிளாரிட்டியாக பலன் சொல்லலாம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம லக்கணத்துக்கு லக்கணம் எதுவும் வச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா லக்கணத்துலேருந்து லக்கணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி எண்ணி வருவோம் இல்லையா? ஆனால் ஆருட லக்கணத்துக்கு அந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. ஆருட லக்கணம் இப்போ நம்ம சொன்ன பற்றி மேச லக்கணத்துக்கு அஞ்சில் செவ்வாய் நிற்கிறார் அப்படின்னா தனுசு தான் உங்களோட ஆருட லக்கணமாக வரும் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களோட ஏ டூ, அதாவது ஆருட இரண்டாம் பாதம் இரண்டாவது ஸ்தானம் எதுவாக வரும் அப்படின்னா நம்ம நினைப்போம் அப்போ ஏ ஒன்றுன்றது தனுசு தானே, அப்போ தனுசுக்கு ரெண்டாவது வீடு தான் A two, A three, A four அப்படியெல்லாம் போகவே கூடாது. இதுதான் இந்த இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொரு ஆரூட பா லக்கணத்திற்கும், அதாவது ஆரூட லக்கணம் என்பது இது, அதுபோல் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அந்தந்த ஸ்தானத்தை தொட்டு அந்தந்த கிரகம் எத்தனாவது ராசியாக இருக்கிறோ அந்த அதிபதியிலிருந்து எண்ணி வரவே ஒவ்வொரு A one, A two, A த்ரீன்னு ஆரூட பத ஆரூட பாதத்தை ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது மேச லக்னத்துக்கு அஞ்சு லட்சம் செவ்வாய் நிற்கிறார், அதனால ஏ ஒன் அப்படின்றது தனுசுவை சொல்லிட்டோம். இப்போ ஏ டூ எங்கே வரும் அப்படின்னா ஏ ஒன்னுக்கு அடுத்து தான் சார் ஏ டூ, அப்படியெல்லாம் கிடையாது. ஏ டூ எது அப்படின்னா ரிஷபம் தான் உங்களோட உங்கள் லக்கணத்து இரண்டாம் இடம், இரண்டாம் இடம், இரண்டாம் அதிபதி யார்? இரண்டாம் இடம்ன்றது ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி யார்? சுக்கிரன். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் மேச லக்னம் நாலில் சுக்கிரன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு அது சொல்கிறேன், நாலில் சுக்கிரன் நிற்கிறார். அப்போ ரெண்டாம் இடம்ன்றதா ரிஷபமனை. அந்த ரெண்டாம் இடத்துலேருந்து சுக்கிரன் எத்தனாவது வீடாக வரார் அப்படின்றது ஒவ்வொரு பாவத்துக்கும் தொட்டு தொட்டு எடுக்கணும். அதுதான் A one, A two, A three அப்படிதான் அப்படிதான் எடுக்கணுமே ஆரோட லக்கணத்தை. சரியா? அப்போ மேச லக்னம் நாலில் சுக்கிரன் நிற்கிறாருன்னா அப்போ ரிஷபமனை நம்ம இப்போ நம்ம எது எடுக்க போகிறோம்? ஏ டூ எதுன்னு பார்க்க போகிறோம். அப்போ ஏ டூனா என்னது? லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம். அப்போ இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் ரிஷபம். அப்போ ரிஷபத்துலேருந்து அந்த ரிஷபமனையின் அதிபதி எத்தனாவது ராசியாக வர்றார்? மூன்றாவது ராசியாக வர்றார். ரிஷபம், மிதுனம், கடகம். ஏன்னா நாலில் தான் சுக்கிரன் இருக்கான்னு சொன்னோம். லக்கணத்துலேருந்து நாலு சார் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ரெண்டாம் வீட்டை பார்க்கணும். அப்போ ரெண்டாம் வீட்டில் இருந்து அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி எத்தனாவது வீடாக வர்றார்? மூன்று வீடுகள் தள்ளி இருக்கார். அப்போ கடகத்திலிருந்து மூணு எண்ணி வந்தால் கன்னியில் சுக்கிரன் இருப்பார். கன்னி தான் இவரோட ஏ டூ அப்படின்னு வரணும். இப்படி A one, A two, A three, A ஃபோர்னு A ten, A eleven, twelve எல்லாமே வரும். ஒவ்வொன்றாக இப்படி தான் ஒவ்வொன்றா பிரித்து பார்க்கணும். சரி, இதே மேச லக்கணத்துக்கு ஒன்பதுல சனி நிற்கிறார். சரியா? இப்போ இவருக்கு ஏ அவரோட ஏ டென் தொழில் பாவம் எப்படி இருக்கும்? ராஜ்ய பதா அப்படின்னு சொல்லுவாங்க தொழில் பாவத்தை. ஸோ அந்த ராஜ்ய பதான்னு சொல்லிட்டு ஏ டென் ஈஸியாக நம்ம புரிஞ்சுப்போம். இந்த இதெல்லாம் வேணாம். ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லுவோம். ஏ டென் இவருக்கு ஆரோட பத்தாம் பாகம் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ மேசலக்கு ஒன்பதுல சனி நிற்கிறாருன்னு சொல்லிட்டோம். அப்போ மேசலக்கு பத்தாம் அதிபதி, பத்தாம் இடம்ன்றது மகரமனை. மகரமனைக்கு பன்னெண்டுல சனி. அப்போ சனிக்கு பன்னெண்டு தான் இவரோட ஏ டென். சனிக்கு பன்னெண்டுன்றது எது?
விருச்சகமாக வரும். அப்போ விருச்சகம்ன்றதான் இவரோட ஏ டென் அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தான பலத்தையும் ஒவ்வொன்றாக எடுத்து பிரித்து எழுதினால் மட்டுமே ஏ ஒன்லேருந்து ஏ டுவெல் வரைக்கும் எழுதணும். சரியா? நம்ம இந்த லக்கணத்துக்கு படி ஒன்று ரெண்டு மூணு போட்ட மாதிரி ஏ ஒன்றுக்கு டேரெக்டாக ஒன்று ரெண்டு மூணுலாம் போடக்கூடாது. இப்படி தான் போட்டு எடுக்கணும். இது எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, இப்போ இந்த ஒவ்வொரு ஸ்தான பலத்தை நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? இப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தரோட தசை நடக்குது சார். ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்குற தொழில் எனக்கு எப்படி இருக்கும், இல்லை நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி உங்களோட தசை வந்து நல்லா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது, ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொலாபரேஷனில் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஏ டென்னோட அமைப்பு எப்படி இருக்குது, இந்த ஏ டென்னோட அதிபதி யார், இப்போ நடக்கக்கூடிய தசைக்கு அதுக்கு எப்படி இருக்குது, இல்லை அந்த ஸ்தான பலம் யார், அதற்கு இந்த தசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா உங்களோட தொழில் அமைப்பை இன்னும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ராசி கட்டம் தான் பலன், நான் இல்லைன்னு சொல்லலை. ராசி கட்டம் விட்டு வெறும் ஏ ஒன் ஏ டூ எல்லாம் பார்க்கக்கூடாது. ராசி கட்டத்தை வைத்து தான் பலன். அதை இது கூடுதல் கவனத்திற்கு கூடுதலாக ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் பண்ணுற உறுதி ஊர்ஜினப்படுத்துவதற்கு இதை பண்ணால் நம்ம எளிதிய எளி எளிமையாக பலன் சொல்லிடலாம். எளிமையாக நம்ம நம்ம ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆருடத்தை உபயோகப்படுத்த வேண்டும். அவ்வாறு உபயோகப்படுத்தினால் பலன் சரியாக வரும். நீங்கள் வந்து ஆ சார் ஆருட லக்கணப்படி எல்லாமே சூப்பராக இருக்குது, ஏ ஒன்லேருந்து ஏ டுவெல் வரைக்கும் சூப்பராக இருக்குது, ஆனால் ராசி கட்டத்தில் சரியில்லை அப்படின்னா எந்த புண்ணியமும் கிடையாது. ராசி கட்டத்தை வச்சு தான் பலனை. இதை வந்து ஊர்ஜிதப்படுத்துவதற்கு இதை நம்ம பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அதை நம்ம சரியாக சொல்ல முடியும். சில பேர் அதே அந்த ஏ ஒன் ஏ டூ இப்போ ஏ டென் வந்து கோச்சார ரீதியாகவும் கிரகங்களை வைத்தும் பலன் சொல்லுவார்கள். அதை வைத்தும் சொல்ல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏ டென் அப்படின்னு உங்களுக்கு எது வருதோ அந்த இடத்துல வந்து இப்போ ராகு வந்து இருக்காரு, ஒரு கும்பம் தான் உங்களுக்கு ஏ டென்னாக வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த வந்து இப்போ கோச்சார ரீதியாக ராகு போயிட்டு இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அப்போ இந்த ராகு பயிற்சி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தொழில் வந்து சிறப்பினை கொடுக்காது அப்படின்ற. பட் இது வந்து என்னைய பொறுத்தவரை ஒரு பொதுவான விதி தான். ஏன்னா கோச்சார பயிற்சி கோச்சார பலன் அப்படின்றதே ஒரு பொதுவான பலன் தானே தவிர்த்து அது முழுமையான பலன் அப்படின்றது கிடையாது. ஸோ சில பேர் வந்து கோச்சார ரீதியாகவும் பலன் எடுத்து சொல்லுவாங்க. பட் நம்ம இந்த கோச்சாரத்தை மட்டுமே எடுக்காமல் தசாபுத்தி வைத்தே பலன் எடுப்போம். ஏன்னா த அப்போ நடக்கக்கூடிய நேரம் உங்கள் ஏ டென்னுக்கு அந்த தசாபுத்தி எப்படி செய்யும், நன்மையை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்றத பார்த்துட்டா நிச்சயம் நம்ம உறுதியாக ஒரு விஷயத்தை அந்த ஒரு தொழில் ரீதியாக செய்யலாம் என்பதை இதை சுட்டி காட்டுகிறது. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். ஸோ அப்போ இந்த ஆருட லக்கணம் அப்படின்றது ஆருட லக்கணம், பதா லக்கணம், பாத லக்கணம் எல்லாமே ஒரே மீனிங் தான். சரியா? நேம் தான் வேறு வேறு. இதை வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம்னா என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷனுக்காக இதை எடுத்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கேரண்டியாக பலன் சொல்லணும், கொஞ்சம் எளிமையாக இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகிக்கலாம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அதை யூஸ் உபயோகப்படுத்தினால் அது எளிமையாக பலன் எடுக்க முடியும் அப்படின்றது இதனால் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.